ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் மூன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய தாக்கங்களானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி இருக்க போகிறது, கடந்த சில காலங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த விருச்சிக ராசி நேயர்கள் அடைந்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் வந்து பார்த்திங்கன்னா போக்கக்கூடிய காலங்களாக காணப்பட போகிறதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பலன்களானது அமைஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கிரக நிலைகளானது எப்படி அமைஞ்சிருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், களத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளானது இருக்கிறது. மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் வக்ரமாகின்றார். ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் வக்ரமாகின்றார். பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உண்டாகும். எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயங்களானது கிடைக்குங்க. உங்களுடன் பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்வார்கள். நண்பர்கள் மூலமாகவே புதிய வசதிகளானது கிடைக்கப் பெறுவீர். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறும். புதிய ஆர்டர்கள் வருவதில் இருந்த தடைகளானது விலகுங்க. தேவையான பண வசதிகளானது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை காண்பார்கள். புதிய பொறுப்புகளும் அதனால வருமானங்களும் இருக்கும். எதிர்ப்புகளும் அகலும்.
குடும்பத்தில் சுப காரியங்களானது வந்து பார்த்தீங்கன்னா நடக்குங்க. பூமி மூலமாகவே லாபங்களானது கிடைக்கும். சகோதரர்களால் நன்மைகளும் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா செய்து தருவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்கலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் எல்லா வகையிலுமே நன்மையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவானது இருக்கும். பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. கலைத்துறையினர் கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிலுமே சாதகமான பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் நீங்கள் செயலாற்றுவீர்கள். புத்தி சாதுரியங்கள் மூலமாக காரிய வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாகவே மற்றவர்களிடம் மதிப்புகளானது கூடுங்க. அரசியல் துறையினருக்கு பாராட்டும் கிடைக்கும். மனக்கவலைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. உடல் சோர்வுகளானது உண்டாகும். ஆன்மீக நாட்டங்களும் மன தைரியங்களும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். கட்சியில் முன்னேற்றங்கள் காண புதிய திட்டங்களை நீங்கள் தீட்டுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்குங்க. மன மகிழ்ச்சிகளானது உண்டாகும். சிறப்பாகவே நீங்கள் செயலாற்றுவீர். நீங்கள் நல்ல உழைப்பாற்றல் கொண்டவர்கள் என்பதனால எந்தவித பிரச்சனைகளையும் சமாளித்து திறமைகளை வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டுதல்களை பெறுவீர்கள். உடன் பணிபுரிபவர்களை சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்குள்ள வேலை பளுவானது வந்து பார்த்தீங்கன்னா குறையுங்க. பிறருடைய விஷயங்களில் தேவையின்றி தலையீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்நீச்சல் போட்டால் ஏற்றத்தை பெற முடியும். வரவேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டி சென்றாலுமே கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் தடையின்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கூட்டாளிகளிடமும் உழைப்பாளிகளிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்களை சந்தித்தாலுமே லாபங்களானது குறையாது. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை சற்று தள்ளி வைப்பதும் நல்லதுங்க. அதிக உழைப்பு உடல் சோர்வை உண்டாக்கும் என்பதனால் கவனங்கள் தேவை. மேலுமே உங்களுக்கு பணவரவானது கணிசமாகவே வந்து உயரும். புதிய ஆடை ஆபரணங்களானது சேருங்க. மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். எதையுமே சாதிக்க வேண்டும் என்ற ஒரு மன உறுதியானது ஏற்படுங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். உறவினர்களால் உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரங்களும் ஏற்படலாம். உறவினர்களுடைய வகையில் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்களுடைய ஆலோசனைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுடைய மத்தியில் உங்களுடைய கௌரவங்களானது ஒரு படி உயரும்.
அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது மாறுங்க. உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்புகளானது கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளானது நிறைவேறும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் இராணுவம், காவல் தீயணைப்பு துறை போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுகளானது கிடைக்க வாய்ப்புகளானது உண்டு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது சுமாராக தான் கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வீண் விரயங்கள் ஏற்பட சாத்தியங்களானது உள்ளது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளையும் தவிர்க்க வேண்டுங்க. சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். தற்போது உங்களுடைய பொது நலப்பணிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மேலோங்கி உங்களுக்கு உயரிய அந்தஸ்தானது கிடைக்க பெறுவீர்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் இருப்பார்கள். உயர்ந்த நிலையில் உள்ளவர்களினுடைய அனுகூலங்கள் கிடைக்கப்பெற்று சமூகத்தில் சிறந்த அங்கீகாரங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல நாணங்களும் உண்டாகும். குடும்பத்தில் தாயினுடைய மன உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது நற்பலனை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புத்திரர்கள் தந்தையினுடைய சொல்லை வந்து மந்திரமாக ஏற்று குடும்பத்திற்கு நற்பெயர் பெற்று தருவார்கள். சகோதரர்களுடைய வகையில் கருத்து மாறுபாடுகளை உருவாக்க எதிர்த்தனம் செய்வோர் தந்திரமாக இப்பொழுது செயல்படலாம். தாரர்கள் வெளிநாட்டு பயணம் சென்று திரும்பக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம். அதனால் ஆதாயமே நல்ல அனுபவங்களும் ஏற்பட்டு ஆதாய வரவினங்கள் தகுந்த முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். உடன் பணிபுரிபவர்களினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவீர்கள். அதே போல புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை அடைக்க நேரிடும். தொழிலதிபர்கள் சுக சௌகரிய வாழ்க்கையை பெறக்கூடிய வகையில் தொழில் அமையும். புதிய உத்வேகத்துடன் நீங்கள் செயல்படலாம். பெற்றோர்களினுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலமாக வீட்டில் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கலாங்க. தந்தையினுடைய தொழில் புரிபவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரை பின்பற்றி புதிய மிடுக்கான தோற்றங்கள் உண்டாகும். பெண்களினுடைய குடும்பத்தில் சகல தேவைகளையும் மன நிறைவுடன் பூர்த்தி செய்வார்கள். அதேபோல் ஆபரண சேர்க்கையானது அனுகூலமாக உள்ளது. உங்களுடைய ஆலோசனை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். பிள்ளைகளினுடைய முன்னேற்றங்கள் கண்டு உங்களுக்கு மன மகிழ்ச்சியானது உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவனினுடைய அன்பும் ஆதரவும் ஆலோசனையும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீர்கள். நல்ல சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா அமைய பெற்று அதனால் மன மகிழ்ச்சிகளானது உண்டாகலாம். மூத்த கலைஞர்கள் நல்லாசி வழங்குவார்கள். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்புகளானது இருக்கும். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். சுய கௌரவங்களானது வந்து பார்த்திங்கன்னா காக்கப்படுங்க. அரசியல்வாதிகள் அரசு சம்பந்தமான பிரச்சனைகளை மற்றவருடன் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. யாரிடமும் எதை பற்றியுமே விவாதிக்க வேண்டாம். சில விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவு இருந்தாலும் சுலபமாகவே சமாளித்து விடுவீர். மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் முழு மன ஈடுபாட்டுடன் வந்து செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் உள்ளது அப்படின்னு வந்து சொல்லலாம். நண்பர்களால் சிறு இடையூறுகள் தரக்கூடிய கவனச்சிதறல்களானது ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. இதனால் நண்பர்களுடனான பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு வைப்பது நலனை கொடுக்கும். சாலைகளில் வாகனங்களில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். யாரை பற்றியுமே யாரிடமும் குறை கூற வேண்டாம். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உற்றார் உறவினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலிடத்தில் நற்பெயர்களானது கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். புதிய நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அனுசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வியாபாரிகள் புது வாடிக்கையாளர்களை நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். ஏனெனில் வசூலாவதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் வராது. பெற்றோருக்கு பெருமையானது தேடி தருவீர். வந்து பார்த்திங்கன்னா கேட்டயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப விரயங்கள் உண்டாகலாம். உங்களுக்கு சம்பந்தமான விஷயங்களை தவிர மற்ற விஷயங்களில் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டாம். அதேபோல் எதிலுமே சற்று நிதானத்துடன் நடந்து கொள்ள நன்மையை உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாங்க. பரிகாரமாக மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகனை வழிபட வேண்டும். செவ்வரளி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வது சிறந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில்.